கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தல நடபடிகள் 2வது அதிகாரத்தின் 41வது வசனம். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். பேதுரு என்று சொல்லக்கூடியதான ஒரு மனிதன் ஒரு நாள் கடற்கரையில் ஒரு மீன் கூட கிடைக்காத நிலையில கவலையோடும் கண்ணீரோடும் கூட காணப்பட்டான். அவனை தேடி இயேசு வந்தார். ஆழத்தில் வலையை போடு என்று இயேசு சொன்னபடியே அவன் வலையை போட்டான். திரளான மீன்கள் கிடைத்தது. அந்த அதிசயத்தை அவனுடைய வாழ்க்கையில் இயேசு செய்த பின்பு, உன்னை நான் மனுஷனை பிடிக்கிறவனாக்குவேன் என்று சொல்லி தனக்கு சீசனாக மாற்றினார். இயேசு கிறிஸ்து பரமேறின பின்பு இயேசுவின் வார்த்தையின்படியே 120 பேர் எருசலேமில் கூடி தேவ ஆலயத்தில் தேவனுக்காக காத்திருந்தார்கள். அந்த 120 பேரில் பேதுருவும் ஒருவர். படிப்பறிவில்லாத பேதுருவின் மேலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். பரிசுத்த ஆவியில் நிறைந்த அவன் அமைதியாக இருக்க முடியவில்லை. எந்த மக்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்களோ, எந்த மக்கள் இயேசுவை துன்பப்படுத்தினார்களோ, எந்த மக்கள் இவனை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டு சொன்னார்களோ, அதே மக்களுக்கு மத்தியில் தைரியமாக அவன் நற்செய்தியை அறிவிக்கிறான். இயேசுதான் இரட்சகர். அதை அறியாமல் நீங்கள் சிலுவையில் அவரை கொலை செய்தீர்கள். ஆனாலும் பிதாவாகிய தேவன் தம்முடைய வார்த்தையின்படியே அவரை உயிரோடு எழுப்பி முழு மனுக்குலத்துக்கும் இரட்சிப்பின் அதிபதியாக வைத்தார். அவராலே மட்டும் மனுக்குலத்துக்கு மீட்பு உண்டு என்ற காரியத்தை அவன் உரத்த சத்தத்தோடு தெளிவாக சொன்னான். படிப்பறிவில்லாத அந்த பேதுருவின் சத்தத்தை முரட்டு குணமுள்ள மக்கள் கேட்டார்கள். பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல பலத்த கிரியைகளை செய்ய ஆரம்பித்தார். அவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜனங்களுடைய இருதயத்தை குத்தியது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய நற்செய்தியை கேட்ட அவர்கள் தங்களுடைய பாவத்தை உணர்ந்து ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியோடு அவனுக்கு முன்பாக நின்றார்கள். அவன் இயேசுவை குறித்து, இயேசுவின் அன்பை குறித்து, இயேசுவின் பாவ மன்னிப்பை குறித்து, இயேசுவின் இரக்கத்தை குறித்து தெளிவாக அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறான். இயேசு மட்டுமே மெய்யான தெய்வம் என்ற நற்செய்தியை அவன் சொன்ன பிறகு அவனுடைய வார்த்தையை கேட்ட 3000 பேர் ரட்சிக்கப்பட்டு ஒரே நாளில் ஞானஸ்தானம் எடுத்து கொண்டார்களாம். பாருங்கள், எத்தனை ஒரு அதிசயமான ஒரு காரியம். ஒரே நாளில் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்களாம். அந்த இடத்துல ஒரு தேவனுடைய சபை எழும்பியது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, படிப்பறிவு இல்லாத இந்த பேதுரு தைரியமாக சுவிசேஷத்தை சொன்னபோது பரிசுத்த ஆவியானவர் அங்கே கிரியை செய்தபடியினால எதிர்பாராத அளவுக்கு ஒரு திரள் கூட்டம், அதாவது 3000 பேர் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளானார்கள். பேதுருவுக்குள்ளாக இருந்த அதே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாகவும் காணப்படுகின்றார். தேவன் நமக்குள்ளாக ஆவியானவரை எதற்காக கொடுத்திருக்கிறார்? நாம் மறுரூபமாக வேண்டும் என்பதற்காகவும், பாவத்தில் வீழ்ந்து கிடக்கிறதான ஜனங்களுக்கு நற்செய்தியை அறிவித்து அவர்களுடைய வாழ்க்கையையும் மாற்ற வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த ஆவியானவர் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆவியின் நிறைவை பெற்ற நாம், ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற நாம், ஆவியின் வரங்களை பெற்ற நாம், ஆவியின் வல்லமையை பெற்ற நாம் மௌனமாக இருக்கக்கூடாது, அமைதியாக இருக்கக்கூடாது. தேவனுடைய நற்செய்தி என்று சொல்லக்கூடியதான எக்காலம் நம்முடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் அந்த எக்காலத்தை யாவரும் கேட்கும்படிக்கு சத்தமாக தொனிக்க பண்ண வேண்டும். அந்த நற்செய்தியின் சத்தத்தை கேட்டு யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுவார்கள். நம் மூலமாகவும் ஒரு சிறிய சபை எழும்பும் அல்லவா? இயேசு சொன்னார், மந்தைக்கு வெளியே இருக்கிற ஆடுகளையும் இந்த மந்தைக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி.
நம்முடைய சபைக்கு வெளியே பாருங்கள். சபையில் இருக்கிறது சிறு கூட்டம்தான், சபைக்கு வெளியே இருக்கிறது திரள் கூட்டம். அந்த திரள் கூட்டத்தையும் மந்தை என்று சொல்லக்கூடியதான சபைக்குள் அழைத்து வர வேண்டியது நம்முடைய தலையாய கடமை அல்லவா? இந்த காரியத்தை செய்யும்படிக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.